Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம பேஜ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். பேசிக் கிளாஸ் எல்லாம் போட்டிருக்கோம், அட்வான்ஸ் கிளாஸும் போட்டுகிட்டே இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜர்தூசி வச்சு லீஃப் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு டைப் ஆஃப் லீஃப் ஃபில்லிங் பார்த்துட்டோம். மற்ற ரெண்டு டைப்பும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்ட் 2 வீடியோவில் எம்போஸ்ட்டாக எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். ஓகேவா? அதுக்கு ஜர்தூசியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? நம்ம இதுக்கு வந்து நார்மலாக அயன் நீடில் எடுத்திருக்கோம். பீட்ஸ் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுற அயன் நீடில். அதுக்கப்புறம் த்ரெட்டு பார்த்தீங்கன்னா நார்மல் மிஷின் த்ரெட் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜர்தூசி வச்சு லீஃப் ஃபில் பண்ணுறதுக்கு சென்டர்லேருந்து எடுக்க வேண்டாம். ரொம்ப முக்கால் போர்ஷன் அந்த மாதிரி எடுக்க, கால் போர்ஷனில் த்ரெட் எடுத்துட்டு நீடிலோட, அதாவது நம்ம லீஃபோட எட்ஜ் வரைக்கும் கொண்டு போயிட்டு ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச் கொடுத்துட்டு ஒரு ஜர்தூசியை என்ன பண்ணுங்கள், லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, லோட் பண்ணிவிட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்துலேயே என்ன பண்ணுங்கள், ஒரு லாக் ஸ்டிச் கொடுங்க. கொடுத்துட்டு மறுபடியும் இந்த சைடு போகிறோம். இந்த சைடு போயிட்டு ஒரு லாங் ஸ்டிச், அதை ஒட்டி ஒரு ஷார்ட் ஸ்டிச். அகெயின் மறுபடியும் என்ன பண்ணுங்க, ஒரு ஜர்தூசியை லோட் பண்ணிக்கோங்க. அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச். அகெயின் இந்த சைடு போகிறோம், ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச். மறுபடியும் ஒரு ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்துலேயே ஒரு லாக் ஸ்டிச். அகெயின் இந்த சைடு போகிறோம். இப்படி மாற்றி மாற்றி ரெண்டு சைடுமே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஸ்டிச்சஸ் கொடுக்க போகிறோம். இங்கே மறுபடியும் ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச். ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு லாங் ஸ்டிச் ஒரு ஷார்ட் ஸ்டிச் இதை தான் கொடுக்கும். ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு சைடுமே கொடுத்துட்டு ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், இதையே கொடுத்து ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு சைடுமே நம்மளோட லீஃப் தேவையான லெவலுக்கு நம்ம வந்து ஃபில் பண்ணி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், டைப் 1ல் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, அதாவது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு சைடுமே நம்ம ஸ்டிச்சஸ் கொடுப்போம்ல, பீட்ஸ் ஒர்க்காக இருக்கட்டும் நம்ம த்ரெட் ஒர்க்காக இருக்கட்டும், ரெண்டு சைடுமே ஸ்டிச்சஸ் கொடுப்போம்ல, அந்த மெத்தடில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு ஹாஃப் போர்ஷன்லேருந்து ஃபஸ்ட்டு த்ரெட் எடுக்கும், ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச், ஒரு ஜர்தூசி இன்சர்ட் பண்ணுறோம். அதே மாதிரி தான் ரைட் அண்ட் லெஃப்ட் ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன லெவலில் ஜர்தூசி தேவையோ அந்த லெவலில் கட் பண்ணி வச்சுக்கிட்டு இன்சர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? செகண்ட் டைப்பில் எப்படின்னா நம்ம எப்பவும் அதுதான் ஒரு சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு சைடு பண்ணுவோம்னா அந்த மெத்தடில் பண்ண போகிறோம். இது வந்து டைப் 2. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அகெயின் டைப் 2 போடுறதுக்கு மறுபடியும் நம்ம வந்து ஒரு கால் போர்ஷன்லேருந்து த்ரெட் வெளியீடு எடுத்துகிட்டு எஜ்ஜுக்கு போகிறோம். ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச். ஓகேவா? அகெயின் மறுபடியும் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு ஜர்தூசியை லோட் பண்ணிக்கோங்க. லோட் பண்ணிவிட்டு ஜர்தூசியை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். அகெயின் இந்த சைடு போகிறோம். இதில் வந்து ஒன் சைடு மட்டும் பண்ணி முடிக்க போகிறோம். ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச், அதுக்கப்புறம் ஜர்தூசியை லோட் பண்ணிட்டு வரோம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஜர்தூசியை என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். அகெயின் என்ன பண்ணுறோம், இந்த சைடு போகிறோம். ஒன் சைடு ஃபுல்லாக நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகேவா? அகெயின் மறுபடியும் ஒரு ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணுங்கள், ஒரு லாக் ஸ்டிச். அகெயின் மறுபடியும் வாங்க, ஒரு லாங் ஸ்டிச், அதை ஒட்டி ஒரு ஷார்ட் ஸ்டிச். மறுபடியும் ஒரு ஜர்தூசியை போடுங்க, ஒரு லாங் ஸ்டிச், அதை ஒட்டி ஒரு ஷார்ட் ஸ்டிச். ஓகே, ஒரு லாங் ஸ்டிச், அதை ஒட்டி ஒரு ஷார்ட் ஸ்டிச். மறுபடியும் ஜர்தூசி லோட் பண்ணிவிட்டு இதே மாதிரி தான் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அதை பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், பின்னாடி ரிவர்ஸில் திருப்பி மறுபடியும் ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச், இப்படியே பண்ணி நம்மளோட லீஃப் தேவையான லெவலில் பண்ணிவிட்டு நம்ம வந்து நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடு ஃபுல்லாக எப்படி கம்ப்ளீட் பண்ணமோ சேம் மெத்தட் அதே சைடில் இருந்து தான் நம்ம அதே மாதிரி நம்ம மறுபடியும் இந்த ஹாஃப் போர்ஷன்லேருந்து என்ன பண்ணுறோம், த்ரெட் வெளியில் எடுக்கும், ஒரு லாங் ஸ்டிச், அதுக்கு பக்கத்தில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். இதே மாதிரி தான் ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தடவையும் அந்த ஒரு லாங் ஸ்டிச் ஒரு ஷார்ட் ஸ்டிச் இதையே நம்ம வந்து பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், சென்டர்லேருந்து த்ரெட் எடுத்துகிட்டு ஒரு லாங் ஸ்டிச் ஒரு ஷார்ட் ஸ்டிச் கொடுத்துட்டு ஒரு ஜர்தூசியை என்ன பண்ணுங்கள், இன்சர்ட் பண்ணுங்கள். இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் என்ன பண்ணுங்கள், ஒரு லாக் ஸ்டிச் கொடுங்க. கொடுத்துட்டு அகெயின் இந்த சைடு வாங்க, ஒரு லாங் ஸ்டிச், அகெயின் என்ன பண்ணுங்கள், ஒரு ஷார்ட் ஸ்டிச், மறுபடியும் என்ன பண்ணுங்கள், ஒரு ஜர்தூசியை லோட் பண்ணுங்கள், அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச். இதே தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சைடு எப்படி நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் சேம் அதே மெத்தடில் ஒரு ஜர்தூசி இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச், அகெயின் பின்னாடி திருப்பி ஒரு லாங் ஸ்டிச் ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு ஒரு ஜர்தூசி இன்சர்ட் பண்ணுறோம். இதே சேம் மெத்தட் தான் நம்ம பண்ணுறோம். ஓகே, ஒரு லாங் ஸ்டிச் ஒரு ஷார்ட் ஸ்டிச் இதே மாதிரி பண்ணிவிட்டு நம்ம நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறோம். ஒரு லாங் ஸ்டிச் ஒரு ஷார்ட் ஸ்டிச் ஒரு ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணியிருக்கிறோம், அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டாவது டைப்பில் உங்களுக்கு வந்து கேப் வரும் இல்லையா, அதோட சென்டரில் இருந்து நம்ம வந்து த்ரெட் எடுத்துகிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம், ஒரு ஜர்தூசியை இன்சர்ட் பண்ணுறோம். ஓகேவா? இன்சர்ட் பண்ணிவிட்டு அதை ஒட்டி ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு நம்ம எப்போவும் மாதிரி என்ன பண்ணுறோம், நாட் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், டைப் 1 டைப் 2 ரெண்டுமே ஸ்டிச்சஸ் சேம் மெத்தட் தான். நீங்கள் உங்களுக்கு என்ன டைப்பில் லீஃப் தேவைப்படுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஜர்தூசி ஒர்க் பண்ணாலே ப்ளவுஸ் ரொம்ப கிராண்ட் லுக்காக உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு டைப்பில் நமக்கு கேப் வராது, செகண்ட் டைப்பில் கேப் வரும். இதில் நீங்கள் வந்து பீட்ஸ் வச்சுனாலும் ஃபில் பண்ணலாம், இல்லை ஜர்தூசியை வச்சுனாலும் ஃபில் பண்ணலாம், உங்களோட விருப்பம் தான். ஓகேவா? ஒரு லாங் ஸ்டிச் ஒரு ஷார்ட் ஸ்டிச் இதே தான் நம்ம ஒரு சைடில் ரைட் அண்ட் லெஃப்ட் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு சைடு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஓகேவா? ரெண்டுமே ஸ்டிச்சஸ் சேம் தான். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை தருவேன். Thank you, thanks for வாட்சிங்.